அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் இரத்தத்தை பற்றி உங்களோடு பகிர்ந்து வருகின்றேன். இயேசுவின் இரத்தத்திற்கும் இயேசுவின் ஆளுமைக்கும் என்ன தொடர்பு? நல்ல ஆளுமைகள் தங்கள் இரத்தத்தையும் சிந்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள். பாரதிதாசனுடைய பாடல் ஒன்றை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். சித்திரச் சோலைகளே உம்மை நன்கு திருத்தையிப்பாரினிலே முன்பு எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேரினிலே என்று அருமையாக தோழர்கள் ரத்தம் சிந்திய தோழர்களுடைய உழைப்பை, தியாகத்தை பாராட்டி பாடியிருக்கிறார் பாரதிதாசன். நல்ல ஆளுமைகள், நல்ல தலைவர்கள் தங்கள் இரத்தத்தை சிந்துகிறார்கள். இயேசுவுடைய இரத்தம் இந்த உலகை ஒப்புரவாக்கியது என்பதை இன்று உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். கொலோசியர் 1:20 நாம் வாசிக்கின்றோம், சிலுவையில் இயேசு சிந்திய இரத்தத்தால் அமைதியை நிலைநாட்டவும் விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை அனைத்தையும் அவர் வழி தம்மோடு ஒப்புரவாக்கவும் கடவுள் திருவுளம் கொண்டார். ஆகவே கடவுளுடைய திருவுளம் இயேசு இந்த உலகைக்கு அமைதியை கொண்டு வர வேண்டும், இயேசு இந்த உலகை ஒப்புரவாக்க வேண்டும். அதற்கான ஒரு வழி, ஒரு திட்டம் அவர் தன்னுடைய இரத்தத்தை சிந்துவது. நல்ல ஆளுமைகள், நல்ல தலைவர்கள் தேவைப்பட்டால் இரத்தம் சிந்தவும் தயாராக இருக்கிறார்கள். எபேசியர் 2:13 வாசிக்கின்றோம், ஒரு காலத்தில் தொலைவில் இருந்த நீங்கள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து அவரது இரத்தத்தின் மூலம் அருகில் கொண்டு வரப்பட்டிருக்கிறீர்கள். இயேசு தம் இரத்தத்தை சிந்தியதால் நாம் கடவுளின் அருகில் வந்திருக்கிறோம் என்னும் மாபெரும் மறைபொருளை, வியத்தகு செய்தியை நமக்கு விவிலியம் நினைவூட்டுகிறது. இயேசு இரத்தம் சிந்தியதால் நாம் தூய்மையாக்கப்பட்டிருக்கிறோம், கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம், கடவுளுக்கு நெருக்கமாக வந்து நிற்கிறோம். இத்தகைய பேராளுமையான இயேசுவை போற்றுவோமாக, நன்றி செலுத்துவோமாக. இயேசுவை போல நாமும் இரத்தம் சிந்துவதற்கு, அமைதியை ஏற்படுத்த, ஒப்புரவாக்க இரத்தம் சிந்துவதற்கும் தயாராக வாழ்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.